அதிமுக கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்தால் மகிழ்ச்சி என ஜெயக்குமார் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அதிமுகவின் அழைப்பில் உள்நோக்கம் இருப்பதாக திருமாவளவன் விமர்சித்துள்ளார். சென்னை சேத்துப்பட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அலுவலகத்தை திறந்து வைத்த பின் விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூட்டணியில் இல்லாத கட்சியின் தலைவர்களை புகழ்ந்து பிரதமர் மோடி பேசுவது பாஜகவின் பலவீனத்தை காட்டுவதாக தெரிவித்தார். அதிமுக கூட்டணிக்கு விசிக வந்தால் மகிழ்ச்சி என ஜெயக்குமார் அழைப்பு விடுத்தது குறித்த கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன் அதிமுகவின் அழைப்பு உள்நோக்கம் கொண்டது என்று விமர்சித்தார்.
திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு அழைப்பு விடுப்பது என்பது அவர்களின் உள்நோக்கம் என்ன என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. திமுகவிலே நாங்கள் 3 தொகுதிகளை கேட்கிறோம், தொடர்ந்து வலியுறுத்துகிறோம், அது வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். ஆனாலும் திமுக கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் பயணிப்போம் என்பதுதான் உண்மை. அதிலே எந்த மாற்றமும் இல்லை.
விசிகவின் வெற்றி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு திமுக கூட்டணியின் வெற்றியும் முக்கியம் என்கிற பரஸ்பர புரிதலோடுதான் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் திருமாவளவன் தெளிவுபடுத்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.